மக்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு ச பீன்ஸ் எடுக்கிறக்காக தோட்டத்துக்கு வந்திருக்கோம். தோட்டத்தில் இன்றைக்கி பாருங்கள், கொஞ்ச நேரத்தில் மழை வந்துடும். மழை மேகமாக இருக்குது. நாங்கள் இன்றைக்கி முருங்கை பீன்ஸ் எடுக்கிறோம். முருங்கை பீன்ஸு எப்படி மகசூல் வந்துச்சு, எப்படி அதை எவ்வளோ தொலைக்கு கஷ்டப்பட்டோம் அப்படிங்கிறத பற்றி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், இன்றைக்கி முருங்கை பீன்ஸ் எடுத்து வ ஒரு விவசாயி மூடை போட்டுக்கிட்டு இருக்காரு. அந்த விவசாயி இந்த முருங்கை பீன்ஸு எவ்வளோ டைமில் வந்துச்சு, இது எவ்வளோ நாட்கள் பிடிச்சிச்சு, என்னென்ன தேவைப்பட்டுச்சு இதுக்கு அப்படிங்கிறத பற்றி இந்த விவசாயி சொல்லுவார், கேளுங்க.
ஹாய் மக்களே, இந்த முருங்கை பீன்ஸு விதை போட்டு இன்றைக்கோட ஐம்பத்தி ஏழு நாள் ஆச்சு. ஐம்பத்தி ஏழு நாளையில் முருங்கை பீன்ஸு காய் காய்க்கு வந்து காய் எடுத்துட்டோம். இது வந்து எது எதனால இப்போ பவராக வந்திருக்குதுன்னா, இந்த ஆர்ஜிஎம் உரந்தேன் எங்களுக்கு. இந்த ஆர்ஜிஎம் உரம் போட்டதுனால தான் இந்த ஐம்பத்தி ஏழு நாளையில் காய் எடுத்துருக்குறோம். காயை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அப்போ அந்த உரம் வந்து எங்களுக்கு கிடச்சது ரொம்ப ரொம்ப ஒரு புனிதமான உரமாக எங்களுக்கு கிடச்சிருச்சு. இந்த உரம் எல்லா மக்களும் இந்த உரத்தை வாங்கி விவசாயம் பண்ணுறவங்களாம் இந்த உரத்தை வாங்கி அடிச்சிங்கன்னா நாங்கள் மாதிரி எடுப்பீங்க.
இந்த உரம் போடுறதுக்கு, இந்த விதை போடுறதுக்கு முன்னாடி நீங்கள் அடி உரம் போட்டிங்களா?
ஆமாம், அடி உரம் போய் போட்டோம். இந்த ஒன்றாம் நம்பர் பாக்கெட்டும் இந்த அரைக்கலா பாக்கெட்டு அதையும் அடி உரம் போட்டு விதை போட்டோம். அதுக்கு பிறகு அங்கிட்டு முளைச்சி பதினஞ்சு நாளையிலே ரெண்டாம் நம்பரு அந்த பாக்கெட்டை கொட்டி மருந்து அடித்தோம், ப்ரேயர் பண்ணோம் மேலே. அடுத்து பதினஞ்சு நாள் சென்று மூணாம் நம்பரு, அடுத்து அங்கிட்டு பதினஞ்சு நாள் சென்று நாலாம் நம்பர், அப்படிமா மாற்றி மாற்றி அடிச்சுக்கிட்டே இருந்தோம். இருந்ததுனால நல்லா என்ன குருவியை தான் பயங்கரமாக மேய்ஞ்சிருச்சு. இல்லைன்னா தான் அணிலும் அணிலெல்லாம் மேய்ஞ்சி பூரா காஞ்சி வச்சு பாருங்க. சம்சாரிக்கு எத்தனை இதுக்கு தான் தப்புறது.
இப்போ இந்த ஒரு மூடை காய் எடுக்கிறீங்கன்னா இதுக்கு எத்தனை சட்டி காய் போடுவீங்க? அந்த சட்டிக்கு எத்தனை சட்டி காய் எடுப்பீங்க?
இந்த சட்டியில் நிறையா காய் எடுத்தால் எட்டு கிலோ ஏழு கிலோ தான் வரும். பத்து சட்டி போடுவோம். பத்து சட்டி போ பத்து சட்டி நிறையா வச்சு பத்து சட்டி ஒரு மூட்டைக்கான வச்சு அமுக்குனாத்தே எழுபது கிலோ எண்பது கிலோக்குள்ளே வரும். பத்து சட்டி காய் எடுக்கணும் ஒரு மூட்டைக்கு.
பாருங்கள், இந்த விவசாயி வந்து இந்த சட்டியில் ஒரு சட்டிக்கு வந்து ஏழு கிலோ
கரெக்டாக பத்து சட்டி போட்டோம்னா எண்பது கிலோ குறையாமல் இருக்கும்.
எண்பது கிலோ தொண்ணூறு கிலோ ஒட்டி ஒரு மூடை போடுறாங்க. அந்த மூடை எடுக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. இந்த விவசாயி வந்து இந்த ஆர்சிஎம் உரம், ராபர்ட்டு, ப்ரேமர்ஸு ப்ரே பண்ணுற மருந்து, இது மூணை வச்சு இந்த இந்த விவசாயி எவ்வளோ மகசூல் எடுத்திருக்காங்கன்னு பாருங்கள். விஷமில்லாத உரங்கிறது வந்து இப்போ உள்ள கெமிக்கல் உரமெல்லாம் வந்து விஷமாக இருக்குது. நீங்கள் அந்த உரத்தை அடித்தாலும் விஷம், அந்த உரத்தை நீங்கள் அந்த உணவை பயன்படுத்தினாலும் விஷம். இப்போ வந்து இந்த மாதிரி விஷமில்லாத உரம் வந்திருக்கையில அதுவும் நல்லா தானே மகசூல் கொடுக்குது. அப்படிங்கிறப்ப ஏன் மக்கள் வந்து இந்த மாதிரி மாறக்கூடாது? எல்லோரும் இந்த மாதிரி மாறுனீங்கன்னா மக்கள் அனைவரும் நல்லா இருப்பாங்க. மக்கள் அனைவரும் உடம்பு ஹெல்த்தாகவும் இருக்கும், நோய் இல்லாமல் வாழுவாங்க. அந்த லெவலுக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குது இந்த விவசாயிகளுக்கு.
இந்த இந்த பீன்ஸை வாங்கி சாப்பிட்றவங்களுக்கு எந்த விஷ தன்மையும் இருக்காது.
அப்படிங்கிறனால
அது இயற்கையான உரத்தில் விளைஞ்ச பீன்ஸ் இது. அதை நம்ம வந்து தனியாக விற்றா தான் மக்களுக்கு தெரியும். நம்ம நாங்கள் கமிஷன் கடையில் கொண்டு போய் கொடுக்குறனால மக்களுக்கு தெரியாது. பத்தோட பதினொன்னாத்தான் போகும். ஆனால் யாருக்கு அதிர்ஷ்டம் இருக்குதோ இந்த பீன்ஸ் வாங்கி சாப்பிட்றவங்களுக்கு ரொம்ப இனிமையாக இருக்கும்.
பாருங்கள், இந்த லெவலுக்கு இருக்குது ஒரு விவசாயிக்கிட்ட. அந்த விவசாயியோட வீடியோவை பார்த்து எல்லாருமே சப்ஸ்கிரைப் கொடுங்க, எல்லா மக்களுக்கும் லைக் கொடுங்க, எல்லா மக்களையும் ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ இன்றைக்கி மூடை எடுத்து போடுறோம் அப்படின்னா மூணு நாள் நாலு நாளில் திரும்ப காய எடுக்கிற பக்குவத்துக்கு வந்துடும். அதுக்கு திரும்ப ப்ரைமர்ஸும் ராபர்ட்டும் மருந்து அடிக்கணும். அப்படிங்கிறப்ப அந்த மருந்தை நம்ம கையில் கலக்கிட்டு கூட சாப்பிடலாம். அந்த உரத்தை நம்ம கையில் கலக்கிட்டு கூட நம்ம சாப்பிட்டுக்கறலாம். அது மாதிரி நம்ம கையை கழுவிட்டாலும் கூட நம்மளுக்கு சோப்பு போட்டு நல்லா கையை வாடை இருக்காது. அந்த மாதிரி கழுவணும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் ஒரு திங்கிங் இதில் கிடையாது. அப்படி இருக்கிறனால விவசாயிகள் அனைவருக்கும் கண்டிப்பாக இதை ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, ஷேர் கொடுங்க. நன்றி, வணக்கம். ஹாய்.